Rajinikanth Nelson கூட்டணி முதன்முறையாக இணைந்து பணியாற்றிய படம்தான் ஜெயிலர் திரைப்படம். இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்திருந்தது. கடந்த ஆண்டு திரைக்கு வந்த ஜெயிலர் திரைப்படத்தில் ரஜினியுடன் ரம்யா கிருஷ்ணன், வசந்த் ரவி, சிவராஜ்குமார், மோகன்லால் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்திருந்தது. ஜெயிலர் படத்தின் அதிரி புதிரியான வெற்றிக்கு அனிருத்தின் பின்னணி இசையும் ஒரு முக்கிய காரணம். இதை ரஜினிகாந்தே ஒரு விழாவில் கூறியிருந்தார். பின்னணி இசையின்றி படம் பார்த்தபொழுது தனக்கு படம் ஓகேவாக இருந்ததாக கூறிய ரஜினி, அனிருத்தின் பின்னணி இசைதான் படத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து சென்றதாக ஓபனாக கூறியிருந்தார். ஜெயிலர் படத்தின் வெற்றிக்கு பின்னர் அதன் இரண்டாம் பாகமும் உருவாக உள்ளது. ஜெயிலர் டூ படத்திற்கான ஆரம்ப கட்ட பணிகளை இயக்குனர் நெல்சன் மேற்கொண்டு வருகிறார். இந்த படத்தையும் சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்க உள்ளது. மேலும் இந்த படத்திற்கு ஹுக்கும் என பெயரிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது ஜெயிலர் டூ படத்தில் மாஸ் நடிகர் ஒருவர் நடிக்க இருக்கும் தகவலும் வெளிவந்துள்ளது. அந்த நடிகரை ஜெயிலர் முதல் பாகத்திலேயே நடிக்க வைக்க ஆசைப்பட்டிருந்தாராம் இயக்குனர் நெல்சன் அவர்கள். அவர் வேறு யாரும் இல்லை, தெலுங்கு நடிகர் பாலகிருஷ்ணா தான். ஜெயிலர் முதல் பாகத்திலே அவரை போலீஸ் கதாபாத்திரத்தில் நடிக்க வைக்க நெல்சன் திட்டமிட்டிருந்தாராம். ஆனால் அந்த சமயத்தில் அவர் பிஸியாக இருந்ததால் நடிக்க முடியாமல் போனது. அதனால் ஜெயிலர் டூ பாகத்தில் பாலையாவை முதல் ஆளாக கமிட் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. பாலகிருஷ்ணா ரஜினியின் நண்பர் என்பதை தாண்டி அவருக்கு தமிழ்நாட்டிலும் ஏராளமான ரசிகர்கள் உள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.